vetiver 130 நாடுகளில் பயிரிடப்படுகிறது. ஆனால் வெட்டிவேருடைய தோற்றம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கொள்ளிடம் பகுதியில் vetiver இருந்ததாக ஆரம்ப நிலை அங்கே தான் இருந்திருக்கு. ராஜராஜ சோழன் காலத்தில் vetiver பயன்படுத்தியதாக கல்வெட்டுகள்லாம் சொல்லுது. குறிப்பாக அவர் வந்து கடல் அரிப்பற்று தடுக்கிறதுக்காக வெட்டிவேரை பயன்படுத்தினதாகவும் அதை மூலிகை ஆன்டி ஏஜிங்காகவும் அவர் பயன்படுத்தியிருக்கிறதாக நிறைய குறிப்புகள்லாம் சொல்லுது. Young India does not know what is vetiver. அந்த நிலையில் தான் இன்றைக்கு வெட்டிவேருடைய நிலைமை இருக்குது. ஆனால் உலகம் இதை வந்து ரொம்ப எடுத்துன்னு கொண்டாடி கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு பார்த்திங்கன்னா புத்தர், யோகா அந்த லிஸ்டில் வெட்டிவேரும் சேர்த்துக்கலாம். vetiver தமிழகத்தில் தோன்றிய ஒரு தமிழர்களுக்கெல்லாம் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கிறது என்னன்னு சொன்னோன்னா உலக நாடுகள்லாம் இதை இன்னும் வெட்டிவேர்னு தான் சொல்கிறாங்க. பெரிய அளவில் ஆராய்ச்சி செய்து 2000 ரிசர்ச் பேப்பர் வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து ஒரு wonder grass of the world அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் இது வந்து சாயில் கன்சர்வேஷனை முக்கியமாக பண்ணுது, நில அரிப்பை தடுக்குது, சாயில் ஸ்லோப் ஸ்டெபிலைசேஷன் அதாவது நிலச்சரிவை எல்லாம் தடுக்கிறது, ரிவர் பேங்க்ஸ்லெல்லாம் ரிவர் பண்ட்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணுது. இப்படி நிலத்தையோடைய தன்மையை மாற்றி நிலத்தையோடைய வளத்தையும் அக்ரிகல்ச்சரை நல்லா ஒரு வளமான ஒரு அக்ரிகல்ச்சராக மாற்றுவதற்கு vetiver பயன்படுகிறது. கெமிக்கல் ஃபெர்டிலைசர்லாம் ரொம்ப நிலத்தை வந்து சீரழிச்சிருக்கு. அதற்கு வெட்டிவேரை பயன்படுத்தினால் அந்த நிலத்தை சுத்திகரிக்கலாம். அதே போல் நீருடைய நிலைமையை மாற்றும். Not only soil, நம்ம குடிக்கிற நீர் இன்றைக்கி நாம் பார்த்திங்கன்னா மினரல் வாட்டர்னு நிறையா குடிச்சிக்கின்னு இருக்கோம். ஆனால் நம்மளுடைய மூதாதையர்கள் எல்லாம் வெட்டி வேரை பயன்படுத்தி தான் கிளே பாட்ஸ், அதாவது பானை, களிமண் பானையில் போட்ட அந்த நீரை தான் பருகி வந்தார்கள். ஆரோக்கியமாக இருந்திருக்கிறாங்க. இம்யூன் பவரை கொடுக்கக்கூடியது vetiver. அதே போல் காற்று, இன்றைக்கு காற்று வந்து ரொம்ப மாசடைந்திருக்கிறது. கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்கிறது. கார்பன் சிக்வஸ்ட்ரேஷன், அதாவது சுற்றுப்புற சூழ்நிலையில் நம்மளோட இருக்கிற அந்த கார்பன் டை ஆக்சைடை பிரித்து எடுக்கக்கூடிய ஆற்றல் வெற்றி வேருக்கு இருக்குது. கார்பன் டை ஆக்சைடை vetiver பிரித்து எடுத்து வேரில், நிலத்துடைய வேரில் இருக்கிறதுனால நிலத்துடைய வேருடைய அந்த மண்ணுடைய தன்மை வந்து நல்ல வளமான மண்ணாக மாற்றப்படுகிறது. இதையெல்லாம் செய்யக்கூடிய தன்மை vetiver இருக்குது. அதே மாதிரி vetiver மூலியமாக அதுக்கு இருக்கிற அந்த ஆயில், அது அந்த நறுமண பொருட்கள் வந்து பிரான்ஸ் நாடுல மிகப்பெரிய அளவில் அதை vetiver ஆயிலை பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக அந்த பர்ஃப்யூமரி இண்டஸ்ட்ரி அதுக்கு வந்து அதை பயன்படுத்துகிறாங்க. அரோமா தெரப்பி, யங்ஸ்டர்ஸு ஐடி இண்டஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸுன்றாங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து மன அழுத்தத்தையும் மன பாரத்தையும் போக்கக்கூடிய ஆற்றல் vetiver இருக்குது. அதை வந்து மெடிடேஷனில் யோகா மேட்ஸ் எல்லாம் அவங்க கூட பயன்படுத்துகிறாங்க. vetiver இல் தூக்கமின்மைக்காக நிறையா இந்த vetiver உடைய பயன்படுத்தினா, பில்லோஸை பயன்படுத்தினா நல்லா தூக்கம் வருது. இது ஆயுர்வேதத்துலேயும் நல்ல மருத்துவமாக இருக்கிறது. இவ்வளோ மருத்துவ குணம் கொண்ட vetiver பலவேறு வகையில் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது.